அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து என்னோடய டே வந்து எப்படி போச்சு, நான் எப்படி வந்து ப்ளவுஸ் பல்காக எப்படி கட் பண்ணுறேன், ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிற வீடியோ தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து கல்யாண சாரீ ஆர்டர் தான் வந்துருந்துச்சு. அதாவது கல்யாணம் பொண்ணுக்கு கொடுத்து வர்றதுக்காண்டி இந்த ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். சாரீ எல்லாமே ஓரடித்து எடுத்து வந்து கொடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் சாரீ இருந்தது. அதுக்கப்புறம் ப்ளவுஸ் எதுவுமே வந்து தைக்கல. ஒரு அஞ்சு ப்ளவுஸ் மட்டும் ஏற்கனவே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கொடுத்தது ஃபுல்லாகவே எதுவுமே இன்னும் கட் பண்ணலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸி மாதிரி இருந்தது. இது ஃபுல்லாக வந்து அப்படியே இருந்தது, ஸ்டிச் பண்ணாமல் கிளாத் மாதிரி இருந்தது. இதுவுமே வந்து ஸ்டிச் பண்ண சொல்லி வந்து கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கட் பண்ணுற வேலை தான். ஒரு நாள் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி சொசைட்டிக்குமே போகிற வேலை இருந்தது. சரி கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வந்து ஸ்டிச் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி அதை தான் வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். எனக்கு கட் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்குமே தவிர தைக்கிறது கொஞ்சமாக ஈஸியாக வந்து நம்ம தைச்சிடலாம். ஃபுல்லாக வந்து லைனிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருங்கி போயிருந்தது. வாங்கி ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது அந்த லைனிங் ஃபுல்லாக. அதனால் நிறைய மடிப்பு இருந்துச்சு. இந்த மாதிரி இருக்கும் போது நம்ம கட் பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு வந்து அளவுகள் எதுவுமே சரி வராத மாதிரி எனக்கு தோணும். அதனாலேயே ஃபஸ்ட்டு எல்லாம் அயன் அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய மடிப்பு இருக்கும். இன்னும் நிறையா லைனிங் பார்த்தீங்கன்னா நல்லா சுருக்கமாக இருந்துச்சு. சரி வந்து அயன் பண்ணிவிட்டு கட் பண்ணலான்னு சொல்லி அயன் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து லைட்டாக சுருக்கமாக இருந்தாலுமே எனக்கு வந்து கட் பண்ணும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், அளவு எதுவும் சரியாக வராதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணாலுமே நமக்கு வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ப்ளவுஸுமே வந்து ஃபஸ்ட்டு அளவு எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்து தச்சு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை வச்சுமே வந்து எனக்கு அளவு ப்ளவுஸுமே அதை தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வச்சுமே வந்து நான் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரே ஆளோட ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரே ஒரு லைனிங் கிளாத்தில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற எல்லா பீஸ்லேயுமே வந்து நம்ம இந்த அளவு வச்சே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, உங்களோட டெய்லரிங் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக தான் வந்து ஸ்டிச் பண்ணவே செய்கிறேன். அதுக்கு முன்னாடியுமே வந்து தைப்பேன். ஆனால் வந்து எனக்குமே யாருமே தைக்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு நல்லா தைக்க தெரியும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சால் தானே நம்மக்கிட்ட வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க எடுக்கிற ப்ளவுஸை வந்து நம்மக்கிட்ட கொடுத்து வீணாக்குவாங்களா? அதனால் நம்மளுக்கு நல்லா தைக்க தெரியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும். நம்ம சொந்தக்காரவங்க, நம்ம அக்கா தங்கச்சி அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஃபிட்டிங் சரியாக இருந்தால் நம்ம தாராளமாக வெளியிலேயே வாங்கி தைக்கலாம், பயம் இல்லாமல் தைக்கலாம். நம்மளுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ அதிகமாகுதோ அவ்வளோவுக்கு நம்ம ப்ளவுஸுமே வந்து நீட்டாக தைக்க ஆரம்பிச்சிடலாம்.
தைக்க தெரியும், ஆனால் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு வந்து நமக்கு கமெண்ட் வரும். எனக்குமே ஆரம்பத்தில் பயமாக தான் இருக்குது. இன்னுமே எனக்கு வந்து அந்த பயம் இருக்க தான் செய்யும். யாருக்காவது நான் வந்து தைச்சி கொடுத்துட்டேன் அப்படின்னா அவங்களே வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்களே வந்து இன்னும் நிறைய ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வருவாங்க, இதையும் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்து கேட்டுக்குவேன், அந்த ப்ளவுஸ் நல்லா இருந்ததா, நல்லா இருந்தனால தானே சிஸ்டர் மறுபடியும் வர்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிஜமாலுமே அந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல, நம்மளுமே வந்து நல்லா தைச்சி கொடுக்குறோம் போல், அதனால தான் வந்து எல்லோரும் திரும்ப திரும்ப வர்றாங்க அந்த மாதிரி வந்து தோணும். ஒரு கஸ்டமர் திரும்பி நம்மக்கிட்டேயே வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம நினச்சிக்க வேண்டியதான், நம்ம நல்லா தைச்சி கொடுத்துருக்கோம் அப்படின்னு. இப்போ நம்ம ப்ராப்பராக வந்து ட்ரைனிங் எடுத்துட்டோம், ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் ட்ரைனிங் எடுத்தோம், ஒரு ஆறு மாதம் ட்ரைனிங் எடுத்திருக்கோம் அந்த மாதிரினா நமக்கு பிரச்சனை இல்லை. நம்மளே வந்து வீட்டில் தான் ஃபோன் பார்த்து கற்றுருக்கோம் அப்படிங்கும்போது நமக்குமே நிறைய டவுட்ஸ் தான் இருக்கும். நம்ம நம்ம தைக்கிறது வந்து கரெக்டாக இல்லை ஃபிட்டிங்லாம் கரெக்டாக வருமா அந்த மாதிரி வந்து டவுட் எனக்கு இன்னுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்காகவே வந்து நான் கஸ்டமர் யாராவது வந்தால் நல்லா தைச்சி கொடுத்துருக்கேனா அப்படின்னு நான் இன்னும் கேட்க தான் செய்கிறேன். அவங்க அவங்க வாயினால் நல்லா இருக்குது, சூப்பராக இருந்தது, ஃபிட்டிங் நல்லா இருக்குது அப்படின்னு கேட்குறதே வந்து ஒரு தனி சந்தோஷம்தான். அதனால் பயப்படாமல் வந்து தைங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதை ஈடுபாடோடு பண்ணுறீங்களோ அந்த ப்ளவுஸுமே வந்து நீட்டாக வரும். ஒன்ஸ் வந்து நீங்கள் இப்போ தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சுருக்கமாக இருந்ததுன்னா அயன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த ப்ளவுஸை கொடுக்கும்போது, தச்சு கொடுக்கும்போது அதை ஒரு தடவை நீட்டாக அயன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த நீட்னஸ் வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய கஸ்டமரை வர வைக்கும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இப்போ தான் ப தையல் பழகுறீங்க அப்படின்னா ஒரு தச்ச ப்ளவுஸ் உங்களுக்கு வந் நம்ம போடும்போது தெரியும் இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு வந்து தோணும். அந்த ப்ளவுஸ் கொஞ்சம் பழசாயிருச்சோ அப்படின்னா அதை வந்து தூக்கி போடாமல் அந்த ப்ளவுஸில் உள்ள தையலை ஃபுல்லாக பிரிச்சுருங்க. பொறுமை, ஆனால் கண்டிப்பாக வந்து டெய்லரிங்க்கு பொறுமை தேவை. அந்த அந்த தையலை ஃபுல்லாக வந்து நீட்டாக வந்து பிரிச்சுருங்க. பிரித்து எடுத்துட்டு தனித்தனியாக ஒவ்வொரு பீஸும் ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் எல்லாமே வந்து தனித்தனியாக எடுத்துருங்க. பட்டி கூட வந்து தனித்தனியாக எடுத்துட்டு நல்லா நீட்டாக அயன் பண்ணிடுங்க. நீங்கள் நீ அயன் பண்ணதுக்கு அப்புறமும் அதில் தையல் போட்ட அச்சு வந்து அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து திருப்பி அதை அப்படியே ஜாயின் பண்ணி பாருங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நான் இது வந்து வீட்டில் தைக்கிறவங்களுக்கு தான் வந்து சொல்கிறேன், அதாவது ஃபோன் பார்த்து கற்றுக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் தச்சு அதுக்கப்புறம் போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஃபிட்னஸ் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா கூட அடுத்தடுத்து மறுபடியும் வந்து ஒரு ப்ளவுஸை பிரிச்சுட்டு போட்டு இந்த மாதிரி தச்சு பார்த்து போட்டுனீங்களா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து இப்படி தான் வந்து தைக்கணும், பட்டி இப்படி தான் தைக்கணும், ஹூக் பட்டி இப்படி தான் தைக்கணும், ஸ்லீவ் இப்படி தான் தைக்கணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன்.
ஏன்னா நானுமே அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி பண்ணி தான் எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நல்லா வந்துருச்சு. ஆனால் கட் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியலை. நான் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தான், அது ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி தான் நான் வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுமே. அப்போ தான் வந்து எனக்கு ப்ளவுஸ் தைக்கணும், கட் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் எனக்கு அப்போ தான் வந்தது. அதுக்கு முன்னாடி வந்து நான் ப்ளவுஸ் நான் கொஞ்சம் நல்லா தைச்சிருவேன். ஆனால் கட் பண்ண தெரியாது. யாராவது கட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா நான் அதை பார்த்தே வந்து தைச்சிருவேன். ஆனால் வந்து கட் பண்ண தெரியாது. அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட் பண்ணுறதுக்கு எப்படி அப்படிங்கிறத வந்து நானுமே கற்றுக்கிட்டேன். இன்னும் வந்து மாடல் ப்ளவுஸ் எப்படி வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, என்னோடய சிஸ்டர் வந்து அவள் க காலேஜ் கிளாஸ்மேட் இருக்காங்களா, அவங்க மொத்தமாக வந்து ஃபங்க்ஷன் அப்போ செட் சாரீ இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வருவாள். எடுத்துகிட்டு வந்து மொத்தமாக என்கிட்ட தான் கொடுப்பா. அது ஃபுல்லாகவே வந்து மாடல் ப்ளவுஸாக தான் இருக்கும். ஏன்னா காலேஜ் பிள்ளைங்க ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து மாடல் ப்ளவுஸ் தான் வந்து கேட்பாங்க. நான் ஒவ்வொரு மாடலையுமே வந்து அவ்வளோ பொறுமையாக வந்து போட்டு கொடுப்பேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும் மாடல் ப்ளவுஸ் போடுறது, அதாவது தைச்சி கொடுக்கறதுக்கு. அதனால் உட்காந்து ஒவ்வொரு ப்ளவுஸையும் வந்து அவ்வளோ ரசித்து வந்து நான் போட்டு செ தைச்சி கொடுத்துட்ருப்பேன். அப்படி நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து தைக்கும் போதே கண்டிப்பாக அந்த ப்ளவுஸ் வந்து நீட்டாக தான் வரும். டென்ஷனில் ப்ளவுஸ் தைக்கும் போதும், அதாவது ஒரு பொறுமையாக உட்காந்து அந்த ப்ளவுஸ் தைக்கும் போதும் அதோடய ஃபினிஷிங் வந்து கண்டிப்பாக சூப்பராக தான் வரும். மாடல் ப்ளவுஸ் வந்து நான் அப்படி தான் வந்து கற்றுக்கிட்டேன். அவங்களே வந்து ஃபோனில் இந்த மாதிரி மாடல் போட்டு கொடுங்க அப்படின்னு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அதையுமே வந்து ஃபோனில் பார்த்துட்டு திருப்பி வந்து நான் அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து நானாக வந்து ஒரு நியூ டிசைன் போடணும் அப்படின்னாலே நானே வந்து போட்டுருவேன். அந்த மாதிரி தான் நம்ம நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து வளர்த்துக்கணும். இன்ஷால்லா வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் இருந்து த இப்போ தான் பழகுறீங்கன்னா வந்து முயற்சி பண்ணுங்கள். எனக்குமே வந்து ஆரம்பத்தில் ஒரு ப்ளவுஸ் நான் தைக்க உக்காந்தேன் அப்படின்னா அதை எப்படியும் ஒரு மாதத்துக்கிட்ட அந்த ப்ளவுஸை வந்து அது அதுக்கு இடையில வந்து நான் ஃபினிஷ் பண்ண மாட்டேன். எப்படியும் ஒரு மாதம் ஆகும். சில டைம் வந்து போர் அடிச்சிரும், இது யாரா வந்து தப்பா அப்படின்ட்டு தூக்கியும் போட்டுட்டு போயிருக்கேன். அந்த மாதிரி தான் இருந்திருக்கேன். ஆனால் இப்போது ஒரு நல்ல பத்து ப்ளவுஸ் கொடுத்தாலும் நான் அசால்ட்டாக வந்து எனக்கு தைக்கிற அளவுக்கு ஒரு ஆர்வம் வந்திருக்கு, எக்ஸ்பீரியன்ஸும் வந்திருக்கு. அதனால் வந்து இப்போ தைக்க பழகும்போது அப்படி தான் இருக்கும், போர் அடிக்கும், இதெல்லாம் நமக்கு வராது அப்படின்லாம் வந்து தோணும். அந்த மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் பழகிட்டீங்க, உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு பத்து ப்ளவுஸ்னால் அசால்ட்டாக வந்து நீங்கள் தைச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்கள் செலவுக்கும் வந்து நல்ல காசு கிடைக்கும். உங்கள் செலவை வந்து நீங்களே பார்த்துக்கிற அளவுக்கு உங்களால் ஒரு வருமானம் வந்து ஈட்டிக்க முடியும். அதனால தான் வந்து சொல்கிறேன், பொறுமையாக வந்து கற்றுக்கோங்க.
இன்னும் வந்து சொல்லுவாங்க, இந்த சொந்தக்காரவங்கலாம் வந்து சொல்லுவாங்க, படிச்சிருக்கையில அதை போய் வே ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம்ல, இதெல்லாம் ஒரு வேலையா, இதை வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க, வேலை இல்லாமல் இதை கட் பண்ணி தச்சிட்ருக்க அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் யார் பேச்சையும் நம்ம காதில் வாங்கக்கூடாது. நமக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நம்ம நம்ம வந்து செஞ்சுட்டே போகணும். பெண்களுக்கு வந்து ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து கைத்தொழிலாவது கற்றுக்கணும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக படிச்சிருக்கணும். ரெண்டு இல்லைன்னா இந்த உலகத்தில் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா ஒரே ஹஸ்பண்ட் மட்டும் சம்பாரித்து நம்ம லைஃப்பை வந்து ரன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான், இப்போ இருக்கிற விலைவாசியில் சொல்கிறேன். அதனால் ரெண்டு பேருமே உழைச்சாதான் ஓரளவுக்கு நம்ம ஒரு மிடில் கிளாஸாக இருக்கோம் அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து ஹை கிளாஸில் இருந்தாலும் வந்து அவ்வளோ பிரச்சனை இல்லை, ஏழையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆயிரத்தெட்டு பிரச்சனை வரும். அந்த செலவு இந்த செலவுன்னு ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். அதனால் ஒரு ஆள் சம்பாரித்து இதெல்லாம் வந்து பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம வீட்டில் இருந்துட்டு சின்ன சின்னதாக வந்து ஏதோ ப்ளவுஸ் தைக்கிறது, சுடிதார் தைக்கிறது, இந்த மாதிரி தைச்சா நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு இரநூறுபா கிடைச்சா கூட நம்மளோட செலவை வந்து நம்ம சமாளிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய டெய்லரிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இப்படி தான். இவ் இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சு, இவ்வளோ தான். நான் இப்படி தான் வந்துமே கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. லைனிங் ஃபுல்லாக வந்து கட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து மெயின் கிளாத்தில் போட்டு வந்து கட் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு கிளாத்தும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதை மொத்தமாக வந்து நம்மளால் போட்டு கட் பண்ண முடியாது. அதனால் தனித்தனியாக தான் வந்து கட் பண்ணணும். இந்த மாதிரி வந்து பார்டர் வந்து இருந்துச்சுன்னா அதை வந்து அந்த இடுப்பு பகுதிக்கு வைக்காமல் கட் பண்ணி எடுக்கிறதா வந்து நல்லது. அதனால் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒவ்வொரு ப்ளவுஸுமே வந்து தனித்தனியாக தான் வந்து கட் பண்ண போகிறேன். எல்லா ப்ளவுஸுமே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாமே வந்து நம்ம அப்படியே மடித்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தைக்கும் போது ஒன்று ஒன்றா எடுத்து தைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்து இந்த டேபிள் வந்து சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து கீழே உட்காந்து தான் வந்து கட் பண்ணுவேன். ஆக்சுவலாக வந்து ஒரு கட்டிங் டேபிள் வாங்கணும் அப்படின்னு வந்து ஆசை இருக்குது. ஆனால் போடுறதுக்கு தான் இடம் இல்லை. எங்கே வந்து போடுறது அப்படின்னு தெரியல. ஏன்னா அது வந்து ஒரு சின்ன ரூம் அப்படிங்கிறதுனால அந்த சைடு மிஷினு, அப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே பீரோ இதெல்லாம் இருக்கிறனால கட்டிங் டேபிள் போடுறதுக்கும் எனக்கு வந்து வசதி இல்லை. அதனால் நான் கீழே உட்காந்து தான் வந்து ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தனித்தனியாக வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொன்றா வந்து கட் பண்ணிவிட்டு தைக்கிறதுக்கு பதிலாக மொத்தமாக கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தைச்சோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இது ஃபுல்லாக வந்து மாடல் ப்ளவுஸ்க்குனால் அது தனியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்கு வந்து கட் பண்ணக்கூடாது மாடல் ப்ளவுஸ்க்குனால், அதனால் வந்து அதை தனியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த ஏழு ப்ளவுஸுமே வந்து இன்றைக்கி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணால் தான் அடுத்த நாளைக்கு வந்து இன்னொரு பொண்ணோட வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம்.
இது வந்து இன்னொரு பொண்ணோட சாரீ வந்து கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி இவங்களுக்குமே வந்து ப்ளவுஸ் வந்து ஒரு நாலு ப்ளவுஸ் கிட்ட தச்சு கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து மறுபடியும் வந்து சாரீ எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி சாரீ வந்து தைக்கும் போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். ஏன்னா கிளாத் எல்லாமே வந்து வலுவலுன்னு இருக்கும். இந்த பூனம் சாரீ மேக்ஸிமம் வந்து இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி சாரீ தான் எடுப்பாங்க. ஏன்னா வந்து தலையில் முக்காடு போடும்போது நிற்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மேக்ஸிமம் இந்த மாதிரி சாரீஸ் தான் வாங்குவாங்க. அந்த காட்டன் அந்த மாதிரினா இந்த சைடு வாங்கவே மாட்டாங்க. இந்த சாரீ வந்து நல்லா அந்த கலரும் நல்லா இருந்தது. அது மாதிரி வந்து அந்த டிசைனும் வந்து நல்லா இருந்தது. ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் லேஸ் வச்சு வந்து கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸுமே வந்து மொத்தமாக இருந்தது, தனியாக எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ப்ளவுஸ் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது சாரியில் ப்ளவுஸ் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைனிங் வச்சு கூட அளவெடுத்துட்டு கட் பண்ணிக்கலாம். அப்படி அதுவுமே உங்களுக்கு தெரியலை அப்படின்னா உங்களோட சாரீ வச்சுட்டு சாரீ ஃபுல்லாகவே வந்து அளந்துக்கோங்க. அளந்துட்டு ப்ளவுஸ்க்கு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும், அதை வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் பிகினருக்கு வந்து சொல்கிறேன். இந்த சாரியோட அந்த ஓரம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபுல்லாகவே வந்து அந்த ஸ்டோன் லேஸ் வச்சு வந்து இதில் ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து திடீர்னு யோசனை வந்துச்சு, சரி ஃபஸ்ட்டு வந்து இந்த ஏழு ப்ளவுஸை கட் பண்ணி தச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதையுமே வந்து கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி, சரி சேலை மட்டும் ஓரம் அடித்து எடுத்து வச்சிடலாம்னு சொல்லி அதை தான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்குமே வந்து ஃபுல்லாக அப்படியே ரன்னிங் ப்ளவுஸாக தான் இருந்துச்சு. அதையுமே வந்து இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு அப்படி பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக நமக்கு வந்து அந்த பீஸ் வந்து கிழிஞ்சு வந்துடும். அந் அப்போ வந்து நம்ம கட் பண்ணால் நமக்கு வந்து அந்த பீஸ் கோணலாக வராது. அதனால் இந்த மாதிரியும் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து மேட்சிங் அந்த நூல் எல்லாமே எடுத்து அந்தந்த பீஸில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு தைக்கும் போது ஒவ்வொரு நூலாக எடுத்து தேடிக்கிட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. இப்படி வந்து பார்க்கும்போது எந்த நூல் நமக்கு இல்லையோ அதை நம்ம வாங்கிட்டு வர்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். சில டைம் வந்து எல்லா கலர் நூல் இருக்கும், ஆனால் நம்ம ப்ளவுஸ் தைக்கிற கலர் மட்டும் மேட்சிங்காக இருக்கவே இருக்காது. அந்த டைமில் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகும். நிறைய நூல் வச்சுருப்போம், ஆனால் அதே கலருக்கு வந்து நமக்கு கிடைக்காது. கொஞ்சம் டார்க்காக இருக்கும், அப்படின்னா லைட்டாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை வரும். இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இல்லாத நூலை நம்ம வந்து வாங்கிட்டு வர்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்துக்குமே வந்து நூலையுமே எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து சொசைட்டிக்கு தான் போகிற வேலை இருந்தது. ஏன்னா இந்த சட்டை ஃபுல்லாக தச்சு இப்படியே இருக்குது, இதை போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அதுக்கு தான் வந்து கிளம்பிட்டோம்.
நூற்றி ஐம்பது சட்டை வந்து கொடுத்துருந்தாங்க இந்த தடவை. அதையுமே வந்து கொடுக்கறதுக்காக வந்து ஒரு பதினோரு மணி போல் வந்து நாங்கள் கிளம்பியிருந்தோம். நான் கட் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு ஒம்போதரை போல் உட்காந்தேன். அதெல்லாம் கட் பண்ணி முடிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக ஒரு பத்தே முக்கால் போல் ஆயிடுச்சு. அந்த லேட்டாக நான் அயன் பண்ணி இதெல்லாம் பண்ணி ஓரடித்து எடுத்து வைக்கிறதுக்குள்ளாரையே அவ்வளோ டைம் ஆயிடுச்சு. கடகடன்னு வந்து எங்கேயும் போயிடலாம் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எப்போவுமே சொசைட்டி வந்து இந்த டைம்ல எல்லாம் முடிஞ்சிருக்கும், ஃப்ரீயாக தான் இருப்போம். இந்த மாதிரி சட்டெல்லாம் வந்து இந்த டைமில் தைக்க மாட்டோம். அதாவது டிசம்பரோட க்ளோஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்குமே ரெஸ்ட்டாக தான் இருக்கும். மேலே தான் அடுத்த ஷிஃப்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த தடவை வந்து ரெஸ்ட்டே இல்லை, கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் ஜாலியாக இருந்தாலும் ஒரு பக்கம் சரி நாலு மாதம் ரெஸ்ட்டு கிடச்சிருக்குமே அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. எல்லாருக்கும் ஹாப்பியாக தான் இருக்கும், ஆனால் எனக்கு அந்த மாதிரி தோணுச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா கரெக்டாக அந்த டைம் தான் வந்து நோன்பு வரும், அடுத்து வந்து ரம்ஜான் எல்லாம் வரும், நிறைய ஸ்டிச்சிங் ஒர்க் இருக்கும். இதையும் வந்து பார்க்க முடியாதே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு இருக்க தான் செஞ்சுச்சு. ஆனால் எல்லோரும் வாங்கும்போது நம்மளும் சேர்ந்து வாங்கி அவங்களோட கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணால் தான் எல்லோரும் ஒரே மாதிரி செக் வாங்க முடியும். அந்த ஒரு காரணத்துக்காகவே வந்து கஷ்டப்பட்டு அவங்க கூடயும் வந்து நானும் ஜாயின் பண்ணிக்குவேன். ஒரு வழியாக வந்து ஒரே ஒரு தைக்கிற ப்ளவுஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு சொசைட்டிக்குமே போயிட்டு வந்தாச்சு. இது வந்து அடுத்த நாள் காலையில் தான் எடுத்திருந்தேன். போயிட்டு வந்து அதுக்கப்புறம் இதையுமே வந்து தைச்சாச்சு. ஏழு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். நைட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் உட்காந்து தைச்சி முடிச்சாச்சு. ஃபுல்லாக வந்து ஹூக் மாட்டி எடுத்து வந்து வச்சுருக்கேன். ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் லைட்டாக வந்து ஒரு டிசைன் மாதிரி வந்து போட்டு கொடுத்தேன். இது ஃபுல்லாக வந்து பீட்ஸ் வச்சா தான் அது வந்து அது கம்ப்ளீட் ஆகும். ஃபுல்லாக வந்து பீட்ஸ் வைக்கணும், மடித்து மடிச்சுட்டு பீட்ஸ் வைக்கணும். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து இன்விசிபிள் அந்த பைப்பிங் வந்து வச்சுருந்தேன். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கேன், பைப்பிங் வச்சுருக்கேன். ஆனால் வந்து இந்த மாதிரி பைப்பிங் வச்சதில் சரி இதை ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ஃபினிஷிங் வந்து சூப்பராக வந்திருந்தது. கண்டிப்பாக வந்து நான் இன்னொரு தனி வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நானுமே வந்து இப்போ தான் வந்து கற்றுக்கிறேன் அப்படின்னால உங்களுக்குமே வந்து நான் ஈஸியாக புரிகிற மாதிரி வந்து சொல்லி கொடுக்குறேன். இந்த பைப்பிங் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவ்வளோ நாள் வந்து இப்படி பைப்பிங் வைக்கலையே அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. நான் வந்து த்ரெட் பைப்பிங் வைப்பேன், ஆனால் இந்த மாதிரி வெளியில் வர்ற மாதிரி வந்து தெரியும், அந்த மாதிரி தான் பைப்பிங் வச்சுருக்கேன். அவ்வளோதான், ஏழு ப்ளவுஸுமே வந்து நீட்டாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இது ஃபுல்லாகவே வந்து பீட்ஸ் வச்சுட்டு அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிடணும். இது ஃபுல்லாக ஹூக் வச்சுட்டு அவங்க கம்பு பையில் வச்சு கொடுத்தா தான் எனக்கு வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் பெண்டிங் கிடக்கே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி சொசைட்டி போயிட்டு இந்த சட்டை தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இரநூறு வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு கட்டு மட்டும் எடுத்துகிட்டு தச்சு வந்து பார்த்தேன் கரெக்டாக இருக்கா என்ன அப்படின்னு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவில் ஏதாவது தப்பாக ஏதாவது பேசியிருந்தா சாரி. Thanks for வாட்சிங்.